ஸ்கூலில், காலேஜில், ஏன் படத்தில் கூட இந்த டைலாக்கை சொல்லி கேட்டிருப்போம். யார் ஃபஸ்ட்டு வராங்களோ அவங்கள தான் இந்த உலகம் ஞாபகம் வச்சுருக்கோம், ரெண்டாவதாக வரவங்கள இந்த உலகம் மறந்துடும்னு. இதுக்கு உதாரணமாக நீல் ஆம்ஸ்ட்ராங்கை தான் அடிக்கடி சுட்டி காட்டி சொல்லுவாங்க. ஆனால் முதல் முறையாக தங்கப்பதக்கம் வாங்கின நபரை விட்டுட்டு வெள்ளிப்பதக்கம் வாங்கின நபரை பற்றி உலகம் ஃபுல்லாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க மக்கள். ஒலிம்பிக் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஷூட்டிங் கேமில் வெள்ளிப்பதக்கம் வாங்கினவர் தான் Yusuf Dikec. அந்த போட்டியில் கலந்துக்கிட்ட மற்ற ஷூட்டர்ஸ் ப்ராப்பர் எக்யூப்மெண்ட்டோட விளையாட துருக்கியிலேருந்து வந்த ஐம்பத்தோரு வயசுள்ள ஒரு மனுஷன் வெறும் வெள்ளை டிஷர்ட் போட்டுட்டு கண்ணாடி போட்டுட்டு அசால்ட்டாக கேம் விளாண்டு வெள்ளி பதக்கமும் வாங்கிட்டு போயிட்டாரு. இவரோட இந்த அசால்ட்டான கேமிங் தான் இன்றைக்கி இவரை உலகம் ஃபுல்லாக பேச வச்சிருக்கு. வேர்ல்ட் ஃபேமஸான இவர் ஒரு சாதாரண மனிதரே கிடையாது. இவருக்கு பின்னாடி சில ஸ்பெஷல் ஸ்டோரி இருக்குது, அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். Yusuf Dikec இவர் வெறும் ஷூட்டர் மட்டும் கிடையாது, துருக்கியோட இராணுவத்தில் வேலை பார்த்த ஒருத்தர். அதே மாதிரி இவருக்கு இதுதான் முதல் ஒலிம்பிக்குன்னு இல்லை, இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினெட்டு லண்டன் கேம்ஸ் ஒலிம்பிக் தான் இவர் ஃபஸ்ட்டு விளையாடின ஒலிம்பிக் கேம். அண்ட் இவர் ஒரு ப்ரொஃபஷ்னல் ஷூட்டரும் கூட. Ten metres fifty metres pistol ஈவெண்ட்ஸ்லலாம் அடிக்கடி பார்ட்டிசிபேட் பண்ணுற ஒருத்தர். ரெண்டாயிரத்தி பதினாலில் twenty five metre I S S F world's shooting சாம்பியன்ஷிப்பில் gold medal வாங்கினவர். இன்னும் பல சாதனைகள் புரிஞ்சிருக்கிறாரு. அதில் முக்கியமாக ஒன்று சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி பதினாறு ஒலிம்பிக்ஸ் ரியோவில் பிரான்ஸ் மெடல் வின் பண்ணியிருக்கிறாரு. துருக்கியில் இவரை போலவே ஷூட்டிங் கேம்ஸில் பங்கேற்கக்கூடிய எல்லாருக்குமே இவர் அங்கே ஒரு மேஜர் இன்ஸ்பிரேஷன். மக்கள் எல்லார் மனசுலையும் அசால்ட்டாக வந்தார், சுட்டார், சில்வர் மெடலை ஜெயிச்சுட்டு போயிட்டார் அப்படிங்கிறது தான் இவரை பற்றின எண்ணமாக இருக்கே தவிர அதுக்கு பின்னாடி பல வருஷம் அனுபவம் இருக்குங்கிறது பலருக்கும் தெரியாது. இப்படி தெரியாத பல தகவல்களை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்குற எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணி இன்னும் பல விஷயங்களை தெரிஞ்சுக்கோங்க.